கோவிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் வீட்லேயே கோவில் புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒர்க் போகிறவங்களாகட்டும் பேச்சுலர்ஸ்க்கும் இந்த பொடி செஞ்சு வச்சுன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துட்டு அதை தட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் பாதி அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துட்டு அதே தட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் சீரகம் 1.5 டீஸ்பூன் அதையும் சூடு பண்ணிவிட்டு தட்டுக்கு சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதைகள் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மல்லியும் வறுத்து எடுத்தாச்சு. அதே கடாயில் வெந்தயம் 2 டீஸ்பூன், கடுகு 2 டீஸ்பூன் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எள்ளு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அதையும் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு கம கமன்னு வாசனை வரும்போது அதையும் தட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உப்பை கூட சூடு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நாள் பொடி கெட்டு போகாமல் இருக்குங்க. அதனால் உப்பையும் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து அதையும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தையும் நல்லா சூடு பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுடுங்க. அதே கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 20 காஞ்ச மிளகா போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. 200 கிராம் புளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு புளி, காஞ்ச மிளகா ரெண்டையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட மற்ற பொருட்களையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ தேவையோ அப்போ சாதத்தோட நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு இந்த ப்ரீமிக்ஸையும் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்டியான புளியோதரை ரெடி.